Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga.
Radhe Radhe. கோவூர் நாமத்வார் பிரேமி கவரதன் மாதுரிசகி மற்றும் குருநாதரை பிரார்த்தித்துக் கொண்டு எங்கள் பயணத்தை தொடங்கினோம்.
Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. யோக பீடத்தில் மோகம் போக்கிடும் மோகன ரூபன் பாண்டுரங்கன். யோ
சென்னை சென்ட்ரலில் இருந்து ரயில் மூலம் சோலாப்பூர் சந்திப்புக்கு பயணித்தோம். பின்னர் கார் மூலம் நாங்கள் தங்கியிருக்கும் குடியிருப்பை அடைந்தோம்.
Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga. Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga.
இது வந்து ருக்மணி துவாரகாதீஷ் மந்திர். இது பண்டர்பூரில் பாண்டுரங்கன் கோயிலேருந்து ஒரு அரௌண்டு ஒரு கிலோமீட்டரில் சந்திரபாகா நதி கரையிலே இருக்குது. இது வந்து நம்ம ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் அவர் நிர்மாணம் பண்ணினது. இங்கே தான் நாங்களும் தங்கியிருக்கிறோம். இங்கே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான இடம் எல்லாமே எல்லா வசதிகளோடும் இங்கே கிடைக்கும். சாதுக்கள் பக்தர்கள் வந்தால் இங்கே கண்டிப்பாக தங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அழகாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் வந்து இது ருக்மிணி துவாரகாதீஷ் மந்திர். அவசியம் வர்றவங்க ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய பக்தர்கள், நம்ம குருநாதருடைய பக்தர்கள் எல்லாரும் இங்கேயும் வந்து அவசியம் நம்ம துவாரகாதீஷனை தரிசனம் பண்ணணும். ராதே ராதே.
Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Jai Jai Vitthal Hari Panduranga.
जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी जय जय
புனிதப் பயணத்தின் முதல் பகுதியாக சந்திரபாகாவில் நீராடச் சென்று படகு சவாரியும் மேற்கொண்டோம்.
जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी जय जय विठ्ठल हरी पांडुरंगा. யோக பீடத்தில் மோகம் போக்கிடும் மோகன ரூபன் பாண்டு.
கிருஷ்ணா கிருஷ்ணா. சத்குருநாத மகாராஜ கி ராதே கிருஷ்ணா. இது பண்டரிபுர யாத்திரை. இன்னைக்கு வந்து பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பண்டரிபுரத்தில் இருக்கோம். சந்திரபாகாவில் போட்டிங்கில் போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தா நமக்கு அந்த புண்டலீகன் மந்திர் பாருங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து புண்டலீகன் மந்திர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது இஸ்கான் டெம்பிள். நம்ம சந்திரபாகாவில் போயின்னு இருக்கோம். இதுதான் வந்து துவாரகாதீஷ் மந்திர். நேராக கோபுரம் தெரியுது பாருங்க, துவாரகாதீஷ் மந்திர். இதுதான் நம்முடைய.
சந்திரபாகாவில் நீராடுவதன் மூலம் இந்த வீடியோவை முடிப்போம். வரவிருக்கும் வீடியோக்களில் பண்டரிபுரத்தில் உள்ள மற்ற இடங்களுக்குச் செல்வோம். ராதே கிருஷ்ணா.